அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் இந்திய வம்சாவளி மென்பொருள் பொறியாளர் Suchir Balaji 26 வயதுள்ள ஒரு இளைஞர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். என்ன ஏதுன்னு பேக் ஸ்டோரியை போய் பார்த்தா, Suchir Balaji ஒரு இந்திய பெற்றோர்களுக்கு வந்து அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் பிறந்திருக்காரு. அப்புறமா இன்ஜினியரிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து ஏஐ இதில் வந்து நல்லாவே பெஸ்ட்டாக இருந்திருக்கிறாரு. கடைசியாக வந்து openai அதில் போய் ஜாபுக்கு சேர்ந்துருக்கிறாரு. இந்த சாட் ஜிபிடி அந்த இதெல்லாம் இருக்குங்களே. ஸோ openai உடைய சிஇஓ யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம் ஆல்ட்மேன். ஸோ சாம் ஆல்ட்மேனும் எலன் மஸ்குடைய ஹெல்ப்போட தான் வந்து 2015 இதை வந்து ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக தான் ஆரம்பித்தார். இந்த டூல் வந்து ஹியூமனிட்டிக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும், நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இதை ஆரம்பித்தார், இந்த ஆர்டிஃபிஷியல் இந்த openai. But Elon Musk கூட அவர் சண்டை போட்டு போய் இப்போ எலன் மஸ்க்குக்கும் சாம் ஆல்ட்மனுக்குமே ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அது elonmusk என்ன சொல்கிறாருன்னா, மொதல் வந்து இது நான் ப்ராஃபிட்டபிள் தான் சொன்னார். பட் இவருடைய சுயநலத்துக்காக இப்போ இந்த சாம் ஆல்ட்மேன் நிறைய ப்ரைவேட் கமர்ஷியல்லாம் பண்ணி அவர் ஏர்ன் பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிறாரு. ஸோ பர்சனலாகவே வந்து நம்மளுடைய சாம் ஆல்ட்மனுடைய நெட்வொர்த் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 2 பில்லியன் கிட்ட போயிட்டுருக்கு. அண்ட் ஆல்சோ openai உடைய நெட்வொர்த் பார்த்தீங்கன்னா 80 பில்லியன் USD அளவுக்கு வந்துருச்சு. ஸோ எனியா இந்த சாம் ஆல்ட்மேன் elonmusk பிரச்சனை இப்படி ஓரமாக வைப்போம். ஸோ இந்த openaiல வேலைக்கு சேர்ந்த நம்மளுடைய Suchir Balaji அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அங்கே நடக்கிறத அவர் வந்து உணர்ந்திருக்கிறாரு. அதாவது ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், ஆத்தர்ஸ், இந்த ரைட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரோக்ராமர்ஸாக இருக்கட்டும், இவங்களுடைய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் வித்தவுட் பர்மிஷன் ரைட்ஸே இல்லாமல் இந்த openai, இந்த சாட் ஜிபிடி இந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த கம்பெனிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறத உணர்ந்து அங்கே நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. அங்கே யாருமே அதை கண்டுக்காதனால அவர் வேலையையும் ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தவர் இந்த விசில் ப்ளோவர் அப்படின்வாங்களா, அந்த கம்பெனியை பற்றிய குற்றங்களை இந்த நியூயார்க் டைம்ஸில் வந்து ஒரு இன்டர்வியூவாக கொடுத்துருக்கிறார். அது கொடுத்து கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து இந்த மாதிரி வந்து அவர் சான் பிரான்சிஸ்கோவில் வந்து அவருடைய அப்பார்ட்மெண்ட்டில் என்னமோ அவர் வந்து சூசைட் பண்ணி இறந்து கிடந்திருக்கிறாரு. ஸோ இது எதனால் அவர் இறந்தார்? இந்த இன்டர்வியூக்கு அப்புறமா வந்து இந்த openai அந்த சாம் ஆல்ட்மேன் சிஇஓ அங்கேருந்து வந்து எதுவும் ப்ரெஷர் எதுவும் வந்துச்சா, இல்லை த்ரெட்னிங் கால்ஸ் எதுவும் வந்துச்சா, அதனால தான் இவர் இறந்துட்டாரா என்ன ஏதுன்னு இன்னும் ரீசன் தெரியல. ஸோ அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. But whatever it is, end of the day ஒரு இந்தியா வம்சாவளி ஒரு நல்ல டேலண்டான ஒரு இன்ஜினியர் 26 வயசுல இறந்து போயிட்டாருங்கிறத நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வெரி சாரி மிஸ்டர் அவருடைய Suchir Balaji அவங்க ஃபேமிலிக்கு எங்களுடைய சாரி அண்ட் எவ்ரி திங்.